சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் இயங்கி வரும் செங்கல் சூளைகள் ஆய்வு செய்த பேரூர் வட்டாட்சியர் தலைமையில் குழுவினர். kovai Thondamuthur பகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகள் இயங்கி வந்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் அதற்கு சீல் வைத்தனர். சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் செங்கல் சூளைகள் இயங்கி வருவதாக kovai மாவட்ட ஆட்சியருக்கு புகார் வந்ததின் அடிப்படையில் கடந்த காலங்களில் குறிப்பாக மாதம்பட்டி, குப்பனூர், கரடிமடை, சென்னனூர், தொண்டாமுத்தூர், வண்டிக்காரன்புதூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் செயல்பட்டு வந்த பத்துக்கும் மேற்பட்ட செங்கல் சூளைக்கு அதிரடியாக பேரூர் வட்டாட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் சீல் வைத்தனர். தற்போது kovai மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் ஏற்கனவே சீல் வைக்கப்பட்ட இடங்களில் மீண்டும் சட்டவிரோதமாக செங்கல் சூளை இயக்கப்படுகிறதா என்று திடீரென ஆய்வு செய்ய உத்தரவு பிறப்பித்ததன் அடிப்படையில் பேரூர் வட்டாட்சியர் கொண்ட குழு இன்று அந்தந்த பகுதிகளில் ஆய்வு செய்தனர். மேலும் சுற்று வட்டார பகுதிகளில் ஆய்வு செய்ய உள்ளதாக தெரிவித்தனர். அதில் ஏதேனும் சீல் வைக்கப்பட்ட பகுதி அகற்றப்பட்டிருந்தால் மீண்டும் அதற்கு சீல் வைக்கப்பட்டு சட்டத்தை மீறியவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.